పునయపా స్వామి అయ్యప్ప పునయపా స్వామి శరణం శరణ పునయపా స్వామి శరణశాణం శరణ పునయపా స్వామి శరణ

స్వామి పునయపాట్టు పునయపా స్వామి శరణం అయ్యం అయ్యప్ప శరణం శరణమునయ யபா தம்பி புனயப்பா சாமி அயன் சரணம் அய்யப்பரணம் அயப்பா சாமி யன் சரணம் சயணம் பமி அயன் சரணம் கையப்பசம் அயப்பசனம் அயன் சரணம் சயப்போ அயன் சரணம்

ய பிரம்ணம் முதாமிம்ன முத சாமி அயன் சரணம் அய பிரசரணம் அயன் சரணம் அய பிரசரணம் யம் முனப்பரணம் சயசரணம் அயன் சரணம் சயணம் சரண முனையப்பா ஐயன் சரணம் அயர் முனையப்பா